இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் எட்டாம் அதிகாரம் பத்தாம் திருவசனம். நீங்கள் உண்டு நிறைவு கொள்வீர்கள், அப்போது வளமிகு நாட்டை உங்களுக்கு தந்ததற்காக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவீர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நம் நாட்டிற்காக ஜெபிக்க வேண்டிய கடமை நம் கடமை. நம் நாட்டிற்காக ஜெபிக்க வேண்டும். அதன் நன்மைக்காக நாம் துதிக்க வேண்டும். இந்திய நாட்டில் நம்மை பிறக்கச் செய்த, வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தேவனாகிய இயேசுவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏன் ஆகஸ்ட் மாதம் மிகவும் விசேஷமான மாதம். நம் தாய்நாட்டின் சுதந்திர தினத்தை, இண்டிபெண்டன்ஸ் டேவை நாம் இந்த மாதத்தில்தானே கொண்டாடினோம். இந்த மாதம் முழுவதுமாவது நம் நாட்டிற்காக நாம் ஜெபிப்போம். சரியா? நாம் வாழும் நாட்டிற்காக, அதன் முன்னேற்றத்திற்காக, பாதுகாப்பிற்காக, வளர்ச்சிக்காக, தூய்மைக்காக நல்ல தலைவர்கள் ஆட்சி செய்ய, நல்ல மனிதர்கள் அதிகாரத்தில் வர, ஒரு தனி மனிதனாக, குடும்பமாக, கிறிஸ்துவை அறிந்தவர்களாக நமக்கு பல கடமைகள் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் நண்பர்களே. இன்றைய நாள் வசனம் கூட நமக்கு இதைத்தான் ஞாபகப்படுத்துகிறது. இந்த நாட்டை உங்களுக்கு தந்ததற்காக ஆண்டவரை போற்றுங்கள் என்று கூறுகிறது. கவனியுங்களேன், நீங்கள் உண்டு நிறைவு கொள்வீர்கள், அப்போது வளமிகு நாட்டை உங்களுக்கு தந்ததற்காக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவீர்கள். உங்கள் மனதில் என்ன ஓடுகிறது தற்சமயம்? அப்படி என்ன இந்த நாடு எனக்கு செய்துவிட்டது என்று நினைக்கிறீர்களா? ஓர் இடத்தில் நாம் இருக்கும் வரை அதன் நன்மைகள் நமக்கு புரியாது. அது அப்படித்தான் தோன்றும். அங்கிருந்து சென்ற பிறகுதான் அந்த நாடு, அந்த இடம், அது தந்த சுதந்திரம், அது தந்த வாய்ப்புகள், வேலை, படிப்பு, அந்த நிலத்தின் விளைவாக நாம் உண்ட உணவு, நாம் சுவாசித்த சுதந்திர காற்று, தண்ணீர், சீதோஷண நிலை, எல்லாவற்றின் அருமையும் நமக்கு புரியும். பிறந்த மண்ணின் மீது கொண்ட அன்பு மாசற்றது. நமது தாய்நாடு நம் அடையாளம் நண்பர்களே. அந்த நாடுதான் நமக்கு உறவுகளை கொடுத்தது. வெளிநாடு சென்று திரும்பும் இளைஞரையும் நம் நாட்டிலேயே தேசிய விருது பெற்றவரையும் கேளுங்களேன், தாய்நாட்டின் பெருமையை பட்டியலிடுவார்கள். இன்றைய நாளில் ஒரு முக்கிய சிந்தனையை நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன். நாம் தினமும் உண்டு நிறைவாக வாழ இடம் கொடுத்ததற்கு நம் நாட்டிற்காக, அதை தந்த இறைவனுக்கு, இயேசுவுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். ஆண்டவரை நம் நாட்டிற்காக போற்றிட வேண்டும். செய்யலாமா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் கர்த்தர் நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்ல தேசத்திற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கின்றோம். இதிலே எங்களை எந்த குறையும் இல்லாமல் இதுநாள் வரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற உம் கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.